Welcome to my channel. 10 நிமிஷத்தில் paneer, அதுவும் வீட்டிலையே எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இன்றைக்கி நான் 20 ரூபா பால் பாக்கெட் எடுத்திருக்கேன். தண்ணி ஒன்றுமே ஊற்றாமல் அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு அந்த பால் கொஞ்சம் பொங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா பால் சூப்பராக தெரஞ்சு வந்துடும். உங்களுக்கு இன்னும் தெரையலைன்னா மறுபடியும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே எடுத்து ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அந்த பால் தெரிஞ்சு வச்சோம்ல, அதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு சுத்தமான துணியில் அந்த பன்னீரை தட்டிட்டு அப்படியே ஒரு முடிச்சு போட்டு ஒரு ஃபில்ட்ரு மேலே அதை வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு வெயிட்டு போட்டு வச்சுருங்க. 2 மணி நேரம் கழித்து அதை எடுத்துட்டு குட்டி குட்டி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் ரெடி. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ மார்க்கெட்லலாம் நிறையா ஃபேக் பன்னீர் தாங்க சேல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியான முறையில் வீட்டிலேயே செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.